வணக்கம் நண்பர்களே, வெற்றி துளசி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் மீனாட்சியை அடித்து வெளுத்து வந்து எல்லார் முன்னாடியே உண்மையை கொட்ட வச்சுறாங்க நம்ம துளசி. அதோட பார்த்தோன்னா நம்ம செல்லில் ரெக்கார்ட் பண்ணதை வந்து ஒளிச்சு வந்து மீனாட்சி வச்சுருக்காங்க. அதை பறித்து எல்லார் முன்னாடியும் போட்டு காட்டுறாங்க. அதோட பார்த்தோன்னா இப்போ நம்ம பண்ண வீட்டுக்கு வந்து ரவுடிகளை அனுப்பி நம்மளை எல்லாத்தையும் வந்து கொல்ல பார்த்தது இந்த மீனாட்சியின் சூழ்ச்சி தான். மீனாட்சி இந்த குடும்பத்தை பழி வாங்க தான் வந்திருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அந்த நபர் சுந்தரம் மீனாட்சியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அவ்வளோ லவ் பண்ணுறாங்க. அவங்க காதல் அவங்க குடும்பம் எல்லாம் பிரியறதுக்கு காரணம் வந்து மாமா நீங்கள் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. ஈஸ்வரமூர்த்தி நான் சந்தேகப்பட்டது கரெக்டாக போச்சு, இப்போ எனக்கு எல்லாமே புரிஞ்சுது, மீனாட்சியை இப்போவே நான் வந்து விட போகிறதில்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து துப்பாக்கி எடுத்து நம்ம மீனாட்சிக்கு நெத்தி போட்டுல வைக்கிறாங்க ஈஸ்வரமூர்த்தி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டினாங்க. பண்ண வீட்டில் ஜாலியாக இருக்கலான்னு வந்த நம்ம ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்துக்கு பார்த்தோன்னா உர வைக்கிறது மாதிரி மீனாட்சி ரவுடிகளை விட்டு ஒருத்தர் கூட விடக்கூடாது, எல்லாத்தையும் வந்து வேட்டையாடிடுங்க அப்படின்னு வந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ரவுடிங்க வந்து ஒட்டுமொத்த ஈஸ்வர குடும்ப மூர்த்தி குடும்பத்தையும் வந்து சூறையாடிட்டு இருக்கிறாங்க. நம்ம துளசி வராங்க, கட்டையால் அடித்து வந்து தவிச்சு எல்லாத்தையும் வந்து தெறிக்க விடுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம ஈஸ்வரமூர்த்தி கன்னை எடுத்துட்டு வந்து வாங்கடா வாங்க அப்படின்னு வந்து கூட்டு கூட்ட உடனே வந்து எல்லா ரவுடிகளும் தெரிச்சு உயிருக்கு பயந்து போயிடறாங்க. அப்போதான் நம்ம துளசி வந்து மீனாட்சியை பார்த்து, ஏண்டி இந்த குடும்பத்தை அழிக்க நீ போட்ட சதின்னு எனக்கு தெரியாமலாம் இருக்கு, எல்லாமே தெரிஞ்சிட்டு. என்னம்மா எல்லாமே தெரிஞ்சிட்டு அப்படின்னு வந்து நம்ம மீனாட்சியை வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன்னா நம்ம எவிடன்ஸாக வச்சுருந்த நம்ம துளசியோட மொபைல் ஃபோனை வந்து பேக்கோட வந்து தூக்கி ஆட்டையை போட்டு தள்ளி வச்சுறாங்க. நம்ம துளசி இது தெரியாமல் வந்து கேட்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். என்ன நான் வந்து எவிடன்ஸ் இல்லாமல் இவ்வளோ தூரம் உன்கிட்ட பேசுவேனா, சண்டை போடுவேனா, எல்லாம் இருக்குது. ஆமாம் ஆமாம், நீ சின்ன பிள்ளையில பாரு, நீ வந்து எவ்வளோ பெரிய ஆள் எனக்கு நல்லாவே தெரியும். சரி, நான் தான் இந்த ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தை சீரழிக்க பார்க்குறேன், நான் தான் எல்லாம் செய்தது, என்னோட சதி திட்டம் தான் அப்படின்னு வந்து நீ சொல்லனா எதை வச்சு சொல்லுவ? எதை வச்சு எல்லாத்தையும் வந்து நம்ப வச்சு நான் குற்றவாளின்னு என்னை குற்றவாளியாக்க உன்னிட்ட வேற வழி இல்லையே. அப்போ எனக்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, எங்கே என் பேக்கு அப்படின்னு வந்து அப்போ தான் வந்து எவிடன்ஸை காட்டுறதுக்காண்டி நம்ம துளசி பேக்கை கேட்க பார்க்க நேரம், என்ன பேக்கை பார்க்குறியா, எல்லாம் செய்த எனக்கு உன் பேக்கை எடுக்க எனக்கு தெரியாதா, உன் பேக்கு நீ எவ்வளோ வந்து மறுநாளும் தேடி பார்த்தாலும் கிடைக்காது, அந்த அளவுக்கு நான் பண்ணிட்டேமா, இந்த சம்பவம் நான் உருவாக்குனதான், உன்னையும் எப்படி வந்து உன்னை ஒன்று பண்ணணும், உன்னையும் இந்த வீட்டை விட்டு துரத்தணும், அடிக்கணும், உலகத்தை விட்டே தேவைப்பட்டா அனுப்பணும், எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். நான் எவ்வளோ பேர்த்த வேணாலும் பலி கொடுத்து கண்டிப்பாக வந்து உன்னை வந்து இது கட்டுப்பிடிக்க ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தில் ஆணி வேர் கூட ஒரு சுக்கு கூட இருக்க முடியாத அளவு நான் உண்டு பண்ணுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல துடிக்கிறாங்க நம்ம மீனாட்சி. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இவளெல்லாம் விட்டு விட்டா இவ ஒரு விஷச்செடி கணங்கா எல்லாத்தையுமே அழிச்சு கொல்ல அளவுக்கு போயிட்டா. அப்படி இருக்க நேரம் இந்த வீட்டில் இவ இதுக்கு பிறகு இருந்தா ஆபத்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம துளசி வந்து இவ எங்கே தான் வந்து கொண்டு போயிருப்பா, இந்த பேக் இந்த வீட்டை விட்டு நிச்சயமாக வேற எங்கேயும் போயிருக்காது, கண்டிப்பாக பார்ப்போம் அப்படின்னு வந்து நோண்டி நொங்கு எடுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா அந்த பேக்கை வந்து கண்டுபிடிச்சி அதில் உள்ள மொபைல் ஃபோனை எடுத்து நம்ம ஈஸ்வரமூர்த்தி கிட்ட போட்டு காட்டுறாங்க. மாமா, நீங்கள் வந்து மீனாட்சியை மருமகன்னு நம்பிட்டு இருக்கீங்க, ஆனால் அவள் ஒரு கொலைகாரி, மொத்தத்தில் உங்கள் குடும்பத்தை அழிக்கிறதுக்கு இந்த பண்ணை வீட்டுக்கு ரவுடிகளெல்லாம் வர சொன்னது அவ தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் வாயை பிளக்குறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரமூர்த்தி, என்னம்மா சொல்கிற, என்ன துளசி, ஏதாவது வந்து எவிடன்ஸ் இருக்கா? ஆமாம், அந்த சுந்தர் வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து போட்டு கேட்குறாங்க. அவனா இவன் அப்படின்னு வந்து வாயை பழக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இவனெல்லாம் நம்ம வந்து உண்டு இல்லைன்னு பார்த்தி நான் அந்த குடும்பத்தில் எல்லாத்தையும் வந்து பழி வாங்கிட்டேன், ஆனால் இவனை மட்டும் விட்டு வச்சேன், இவன் தான் அந்த சுந்தரா அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்க்கணும். அவன் வேற யாரும் இல்லை, இந்த மீனாட்சியோட காதலன். அவங்க காதலுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து வேட்டாட்டு அவங்க குடும்பத்தை எல்லாம் சூறையாடினது நீங்கள் தான் போல. எனக்கு வந்து இந்த உத்தேசமாக ஓரளவுக்கு தான் கெஸ் பண்ண முடியுது, மற்றதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து கேட்குறாரு. ஆமாம்மா துளசி, இப்போ நீ எனக்கு வந்து உண்மையை எல்லாத்தையும் வந்து புரிய வச்சுட்ட. இந்த மீனாட்சி அப்போ இந்த குடும்பத்தை பழிவாங்க தான் மருமகளாட்டு கதிரோட மனைவியாட்டு இங்கே நடிச்சிட்டு இருக்காளா அப்படின்னு வந்து கேட்குறாரு. ஆமாமாமா, இப்போ கூட இந்த ரவுடிகளெல்லாம் வச்சு உங்கள் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அழிக்க பார்த்தது வெளியே இருந்து நம்மளுக்கு விரோதி இல்லை, நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துட்டு நம்மளை பழி வாங்கணும்னு சந்தர்ப்பம் பார்த்து இவ்வளோ காலம் மீனாட்சி இருந்திருக்காங்க. அவங்க நல்லவங்க இல்லை மாமா, எப்படியாவது வந்து நான் இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு நீங்கள் இப்போ வந்து வெறிகாட்டன்னா இவளை எப்படி வந்து இந்த வீட்டை விட்ட துரத்தணும் அப்படின்னு வந்து உங்களுக்கு நல்லாவே ஒரு ஸ்கெட்சை போடுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சரி, இந்த மீனாட்சி குடும்பத்துக்கு நீங்கள் அவ்வளோ பெரிய துரோகத்தை என்ன பண்ணிட்டீங்க மீனாட்சி, இந்த குடும்பத்தை கொல்ல அளவுக்கு போறானா, ஏதோ ஒன்று நடந்திருக்கலாமாமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம், சரிதான் நீ சொல்லது புரியுது துளசி, ஆனால் அதுக்கு வந்து நான் இப்போ எனக்கு எந்த இதான் சொல்ல முடியாது, ஏன்னா சொல்லக்கூடிய நிலைமையில நான் இல்லை, இப்போவே நான் இந்த மீனாட்சி வந்து மோசமானவ, நம்ம வீட்டுக்கு ஆகாதவன்னு தெரிஞ்சுட்டு எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தணும், கதிர் பாவம் இவளை நம்பி இருக்கான், ஆனால் கதிர் வாழ்க்கையில வந்து இவ வந்ததே வந்து ஒரு கேடுகெட்ட எண்ணத்தோட அப்படின்னு வந்து எனக்கு புரிஞ்சிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம மீனாட்சி வந்து துளசி கிட்ட வந்து சவால் விடுறாங்க. இந்த பாரு, எப்படி பார்த்தாலும் இந்த ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தை எல்லாத்தையும் வந்து நான் பிரித்து வந்து எடுப்பேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. பலார் பலார்னு நம்ம துளசி வந்து அடி கொடுக்குறாங்க. என்னடி நினச்சிக்கிட்ட, என்ன மீறி இந்த குடும்பத்தை நீ ஒன்றுமே பண்ண முடியாது, இந்த குடும்பத்துக்கு நான் வந்து வெளிச்சமாக இருக்கிறது வரை நீ வந்து இருட்டாதாண்டி இருப்ப, கண்டிப்பாக உனக்கு ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம வெற்றிக்கிட்ட வந்து எல்லாமே வந்து நம்ம ஈஸ்வரமூர்த்திகிட்ட காட்டுறது மாதிரி எவிடன்ஸை காட்டுறாங்க. மாமா ஏதோ ஒன்று இந்த மீனாட்சி குடும்பத்துக்கு பண்ணியிருக்காங்க, அதனால தான் இந்த மீனாட்சி இவ்வளோ தூரம் கொலவெறியோட சுத்துதா, அப்படி எப்படி பண்ணாங்க? எங்கள் அப்பா நீ நினைக்கிற மாதிரி யோக்கியம் கிடையாது துளசி, இவர் வந்து நல்லவர்னு நான் எந்த காலத்துலேயும் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் எனக்கு அப்பா போயிட்டாங்க மேடம், நான் வேறு என்ன பண்ண முடியும்? அதனால நான் வந்து அவர் பிள்ளையாட்டு அவருக்கு சொல்லதை கேட்டு தானே நான் வாழ முடியும். ஆனால் அப்பா நல்லவங்க இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அவர் செய்த செயலுகள்லாம் வந்து கேட்டானா, ஏன் பாருங்க இது தியா பாப்பாவோட அப்பாவே வந்து நான் வந்து கொன்னேன் அப்படின்னு வந்து ஆக்சிடென்ட்ல பண்ணினேன் அப்படின்னு வந்து இவருக்கு முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சப்புறம் வந்து உங்கள் முருகன் அண்ணனை வந்து அதை ஏற்றுக்க சொன்னாருன்னா பார்த்துக்கிடுங்களேன், அவர் வந்து மோசமான குணம் உள்ளவர் தான். அவருக்கு எவ் இந்த க இவங்க கண்ணுக்கு தெரிஞ்சு மீனாட்சி இருக்காங்க, என்ன எத்தனை பேர் இருக்காங்களோ தெரியலை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இந்த வீட்டில் இருக்கிறது மரண பயத்தை சுமந்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சரியாக சொன்னீங்க. இந்த மீனாட்சி எதுக்காக இதெல்லாம் பண்ணானா, மாமாக்கு வாயிலேருந்து எந்த உண்மையும் வந்து கிடைக்கல. ஆனால் கண்டிப்பாக இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிடணும், மீனாட்சி எதுக்காக இந்த குடும்பத்தை பழிவாங்க வந்திருக்கா, அந்த சுந்தர் வந்து யாரு, மீனாட்சி வந்து லவ் பண்ணாங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஆயிரம் கொஸ்டினோட நம்ம வெற்றியும் துளசியும் வந்து தேடுதல் வேட்டையை ஆரம்பிச்சுட்டாங்க. என்னென்ன விஷயத்துக்காக இப்படியெல்லாம் வந்து மீனாட்சி இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு வந்து கொலவெறியோட திரியிறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கையங்களவுமா மீனாட்சியை பிடிச்சிக்கிட்டு பிடிக்க மீனாட்சி தான் இதெல்லாம் செய்ததுன்னு ஈஸ்வரமூர்த்திட்டையும் நம்ம வெ வெற்றிக்கிட்டையும் போட்டு உடைச்சிட்டாங்க நம்ம துளசி.